வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, பாம்புகோவில் சந்தைக்கு ஒரு கிடாய் குட்டி வாங்குறதுக்காண்டி போயிருந்தோம். பாருங்க எப்படி எப்படி கிடாயெல்லாம் வந்திருக்குதுன்னு பாருங்க. ஆட்டுக்குட்டி, செம்மறை கிடாய், வெள்ளாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சேவல், நிறையா வாத்து எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்க, சரியான கூட்டம். அங்கங்கே ஒவ்வொரு ஆட்டு உரிமையாளர்களாக தனித்தனியாக ஆடுகளை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் போகிற வழியில் எல்லாமே ஆடை வச்சு பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஆட்டுக்கிடாயை வாங்கிட்டு இருக்காங்க. குட்டி, பால் குடிக்கிற குட்டியிலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, ஏப்பா செம்மர கடாயை பாருங்க, வெள்ளாடு கூட்டத்தை பாருங்க, வண்டிகளே எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்க. சுற்றி சுற்றி விலக கூட இடம் இல்லை, அவ்வளோவுக்கு ஒரு கூட்டம். எப்போயுமே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் pambukovil சந்தை வந்து நடைபெறும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கிடாயும் ஒவ்வொரு விதமாக இருக்குது பாருங்கள். பொடி குட்டியிலிருந்து பெரிய சரியான ஒரு முரட்டு கிடாய் வரைக்கும் நல்ல விதவிதமாக ரகரகமாக கொண்டு வந்திருக்காங்க. நான் போகும்போதே நிறைய பேர் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அங்கங்கே ஆட்டுக்குட்டிக்கு பேரம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களா வாயில் வந்த ரேட்டை ஒரு ரேட்டை அடிச்சு விடுதாங்க. ஏமாந்து வாங்கினா வாங்கினபடி தான். கொஞ்சம் பேரம் பேசி வாங்கினா கொஞ்சம் நல்லா சௌரியமாக கிடைக்குது. வாங்க, உங்களுக்கும் எது aadu, கோழி, சேவல் எதுவும் வாங்கணும்னா செவ்வாய்க்கிழமை pambukovil சந்தைக்கு வாங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. நாங்களும் ஒரு மணி நேரமாக சுற்றி சுற்றி வந்தோம், கிடாய் எங்களுக்கு தோதுவான கிடாய் கிடைக்குமான்னு. 10 கிலோ குட்டிக்கே 15,000 ரூபா சொல்லுதாங்க. 13,000 14,000 அப்படிங்காங்க.
இங்கே பாருங்கள், கடைசி எங்கள் அண்ணங்க ஒரு 7 செம்மறையாக கிடாய் பிடிச்சி விட்ருக்காங்க. இது நாங்கள் பிடிச்ச கிடாய். எங்களுக்கு வந்து ஒரு 13,000 ரூபாய்க்கு இந்த கிடாய் கிடச்சிது. 15,000 ரூபா சொன்னாங்க. கடைசியாக ஃபைனலாக ஒரு 13,000 ரூபாய்க்கு முடித்தோம். அது மட்டும் இல்லாமல் கத்தி அருவா கூட வச்சுருக்குறாங்க அங்கே விற்கிறதுக்கு.
ம் ம் சாப்பிட மாட்டக்கா, சாப்பிட சொல்லு.
எங்கள் அண்ணங்க பிடிச்ச செம்மற கிடாயை இழுத்துக்கிட்டு வராங்க பாருங்கள் வண்டியில் ஏற்றுறதுக்கு.
ஆனால் வந்துட்டாங்க.
இந்த பாருங்கள், மொத்தம் 7 கிடாய். பக்ரீத்.